ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே.
நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்மஸ் வந்தாச்சு, எல்லாரும் பட்டாசு வாங்கியாச்சா? நாங்களும் இன்னைக்கு பட்டாசு வாங்கிட்டோம். பிள்ளைங்களும் ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து சிவகாசியிலேருந்து கிராக்கர்ஸ் ஃபேக்ட்ரி, அந்த ஃபேக்ட்ரியிலேருந்தே வாங்கிட்டோம். இங்கெல்லாம் இந்த மாதிரி இவ்வளோ பட்டாசு வாங்கினா எவ்வளோ ரூபா வரும் பார்த்தீங்களா மக்களே? இது இவ்வளோவுமே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான். அதனால் லாபம் நமக்கு, அதனால் வாங்கியாச்சு. இவ்வளோ பட்டாசுமே ஐயாயிரம் ரூபாய் தான். நம்ம இங்கே வாங்கினா பயங்கர ரேட்டாக இருக்கும். சிவகாசியிலேருந்து டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு, அதுவும் ஆர்டர் போட்டால் அடுத்த நாளே வந்துட்டு. இனி வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம், சரியா? இது என்னது? இந்த மாதிரி ஒரு பட்டாசு அனுப்பியிருக்காங்க.
இது பொற்கண்ணு பொட்டச்சிருக்கு.
இங்கே பாருங்க, இந்த ஃபிஷ் மாதிரி ஒரு பட்டாசு, நேமோ அப்படின்னு போட்டிருக்கு.
அம்மா, இது பொற்கண்ணு.
ஆ இது வந்து இது வானவெடி, கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக.
வானவழி.
அதுக்கப்புறமா அவங்க வந்து இப்போ ஒரு ஆஃபர் கூட போட்டிருக்காங்க, eighty percentage eighty five percentage discount கிறிஸ்மஸும் தி இது நியூ இயருக்கு முன்னிட்டு, சரியா? ஜனவரி ரெண்டாம் தேதி வரை தான் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா மினிமம் நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து அவங்கக்கிட்ட பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணீங்க பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்பி விட்ருவாங்க.
என்னது இது?
பாருங்க மக்களே, எவ்வளோ பட்டாசு இருக்குன்னு.
இது வந்து வா மயில் பட்டாஸ்.
இது புஸ்வானம். ம் காமி காமி, அங்கே காமி.
மயில் பட்டாஸ் பிச்சர் சூப்பரா.
எங்க பாரு
இது என்னது? ஓலை படக்கு போல இருக்கு.
அம்மா, எங்க பாரு,
டேரி மில்க் பட்டாஸ்.
அங்கே காமி.
டேரி மில்க் பட்டாஸ்.
பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம்.
வாழை பட்டாசு. இது என்னது?
ரொம்ப வெடிக்கிறது மாதிரி வாங்கலை, எல்லாமே பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருக்கோம்.
ஆட்டோ பாம். ஆட்டோ பாம்.
வானவெடியெல்லாம் அனுப்பியிருக்காங்க.
இது புஷ்பான மாதிரி இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, பட்டை.
வா, இது என்னது?
இங்க பாரு, பட்டை பட்டை.
ஓ, அந்த கம்பரி மத்தா.
பட்டாசே நாங்கள் முக்கியமாக அவங்கக்கிட்ட இருந்து எப்படி வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா வெப்சைட் மூலமாக தான் வாங்கினோம். அவங்களோட வெப்சைட்டு நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சிவகாசியில் போய் பட்டாசு வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்படக்கூடாது. ஒரு கால் பண்ணோன்னா போதும், இவ்வளோ பட்டாசுமே வீட்டுக்கே வந்துடும். அதுவும் சிவா சிவகாசி விலைக்கே வந்துடும்.
என்ன பாருங்க, இது என்ன பட்டாசு?
எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா மக்களே? நம்ம இந்த கடைகள் எல்லாம் கொல்ல விலை விற்காத, அதுக்கு இது எவ்வளோ லாபம்.
Mickey Mouse.
அதுவும் எல்லாமே branded பட்டாசு.
Mickey Mouse பட்டாசு.
நீங்கள் வந்து கம்மியாக இருக்குதே பட்டாசு குவாலிட்டி எப்படி இருக்கும்னு பயப்படக்கூடாது. எல்லாமே பிராண்டட் பட்டாசு, நோட் பண்ணிக்காங்க.
விராட் கோலி பட்டா.
வெடிக்கிறது மாதிரி வாங்கலை, ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்களா?
வா
நாங்கள் சொன்ன மாதிரியே அனுப்பியிருக்காங்க.
அம்மா போதும்.
நீங்களும் அந்த பேக்கேஜ் பார்த்து வாங்கலாம்.
சமோசா.
குரோக்கடைல் அங்கே காமி,
அம்மா சமோசா. சமோசா
அங்கே காமி, அப்பாட்ட காமி. மக்களே பட்டாசு எல்லாம் நல்லா ஒரு மாதிரி பட்ட கலெக்ஷனாக இருக்க. அங்கே காமி, அப்பாட்ட காமி.
பார்த்தீங்களா? இது ஒரு மாதிரி கலர் மாதிரி வராங்க. இது ராக்கெட், இது வெடிக்கும் நல்லா.
ஸ்பின்னர் ஸ்பின்னர் ராக்கெட் மாதிரி இருக்கு.
நான் போறேன். லண்டன் பிரிட்ஜ் மாதிரி இருக்கு.
இது ஒரு வீடியோல பார்த்தேங்கம்மா.
பாருங்க மக்களே, ஜோடன் பட்டாசு.
ஜோடை பட்டஸ் சாம்பர பட்டஸ்.
சரி பார்த்தீங்களா, டப்பா வேணி மாற்றி வச்சிடலாம். இவ்வளோ பட்டாசு இவ்வளோ எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். கெஸ் பண்ணீங்களா? இது இவ்வளோவுமே ஐயாயிரம் ரூபா தான் மக்களே. கடையில் நீங்கள் வாங்கணும்னா பத்தாயிரம் ரூபா ஆகும். பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டாசுகள் வந்து நமக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் கிடச்சிருக்கு. சிவகாசி விலைக்கே வீட்டிலேருந்தே உங்களுக்கு பட்டாசு வாங்கினா அவங்களோட வெப்சைட்டை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நம்பரையும் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். எந்த ஊருக்குனாலும் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஒரு நாள் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு அந்த வீடு தேடி அந்த பட்டாசுகள் வந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து பட்டாசுகள் ஆர்டர் போட்டுக்கணும். சரியா மக்களே? பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ்க்கு பட்டாசு வாங்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Christmas, bye.